அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். எட்டாம் நம்பர், எட்டு என்று சொல்லக்கூடிய நம்பரை பார்த்து பயப்படாத நபர்களே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சனீஸ்வர பகவானை பார்த்து பயந்த உள்ளங்கள் தான் ஜாஸ்தி. சனி தசை நடக்குதா பிரச்சனை வந்துரும்டா அப்படிமா. அப்ப டேட்டா பர்த்ல எட்டு வந்துருச்சா, வண்டி நம்பர்ல எட்டு வந்துருச்சா, ஏதோ ஒரு விதத்தில் எட்டு சம்பந்தப்பட்டால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கி வரும்னு நான் சொல்ல மாட்டேன். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஏன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து அறிவு ஜீவியாகி அதிர்ஷ்டத்தை பெறணும். அதான் எட்டாம் நம்பருடைய ஒரு பெரிய தாற்பயம். எட்டாம் நம்பருடைய தாற்பயம் என்னதுன்னா, அறிவு ஜீவியாகி அதிர்ஷ்டத்தை பெற்றிருக்கோம். அதுக்காக வந்து அறிவு ஜீவி ஆகாம, அதாவது வந்து எப்பயுமே ஒரு செயல் என்று சொல்லக்கூடியதோட உண்மை கருப்பொருளை சுட்டி காட்டக்கூடியது. எட்டு என்பது காலபுருஷ தத்துவத்தின் வந்து குடம். அந்த குடத்துக்குள்ள வந்து என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. தண்ணி இருக்கா இல்லை வெறும் குடமா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. அப்ப நம்ம எட்டாம் நம்பர் அப்படின்னு சொல்லி டேட்டில் வந்தாலும் சரிதான், அல்லது வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இதுல வந்து மாதத்துல வந்தாலும் சரிதான், அந்த வருடத்தில் வந்தாலும் சரிதான், வருட கூட்டுத்தொகை வந்தாலும் சரிதான், இவர்கள் உண்மையாகவே அதிர்ஷ்டசாலிகள். இதற்கு நிறைய உதாரணங்கள் காட்ட முடியும். அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன போராட்டம் இல்லாமல் இருக்காது. ஒரு செயலில் வந்து இறங்கி ஒரு நல்ல காரியத்துல இறங்கிட்டாங்க, அதை கெடுக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து உருவாக்கி அதிலிருந்து அவர் தப்பிச்சு வந்து ஒரு பயங்கரமான யோகசாலியாக மாறிடுவார். பயங்கர யோகசாலியாக மாறிடுவார். இது யார் வந்து என்ன சொன்னான்னா, பாம்பு அப்படின்னு சொன்ன உடனே என்ன சொன்னாங்க, எல்லாம் பயந்துரும். பாம்பு ஐயோ கடிச்சிரும் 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 பாம்புன்னு சொன்னோடனே ஓடத்தான் செய்யும். அப்ப பாம்பு என்பது கண்ணில் பார்த்து நீங்க கொஞ்ச நேரம் நின்று போ போ அப்படின்னம்னா அது சந்தோஷமா நல்ல வேளை நம்மளை இவன் அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போகும். இந்த பயத்தால் என்ன சொல்றான்னா, மனிதன் வந்து அதையும் பயமுறுத்தி தானும் பயந்தரச வேர்த்து விறுவிறுத்து ஐயையோ எங்க பாம்பு பார்த்துட்டோம் அப்படின்னு. ஆனால் பாம்பை பார்த்தா உண்மையாகவே அபசகுணம் தான், இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். பாம்பை பார்த்தால் வந்து அபசகுணம் தான், இல்லைன்னு யார் சொல்லுவாங்க? பாம்பை பார்த்தா அபசகுணம் தான். ஆனா இந்த எட்டாம் நம்பர் வந்து யார்?
அஷ்ட சக்திகள் எட்டு, அஷ்டதிக்கு பாலகர்கள் எட்டு, அஷ்ட சக்திகள் எட்டு. இவர்கள்லாம் எதுக்கு எட்டு பேர் வச்சான்? இவர்கள்லாம் எட்டு பேர் எதுக்கு வச்சான் அப்படிங்கும்போது, எந்த ஒரு மனிதனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய கிரகம் நம்பர் உங்களுக்கு வந்து டேட் ஆஃப் பர்த்தில் வந்தாலும் சரிதான், மாதத்தில் வந்தாலும் சரிதான், கூட்டுத்தொகை வந்தன சொன்னாலும் கூட்டுத்தொகை என்பது வந்தாலும் சரிதான், அது அதிர்ஷ்டத்தை செய்யும் என்பதை இனிமேலாவது நம்புங்கள். சரி, அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு என்ன செய்யணும்? எல்லாரும் கேள்வி கேட்கிற கேள்விகள் அதுதான். அப்ப அதிர்ஷ்டத்தை வந்து எட்டாம் நம்பர் கொடுக்கணும், அந்த அதிர்ஷ்டத்தை வந்து நாங்க பெறணும், ஆனா எங்கிட்ட இருக்குது, ஆனாலும் நாங்கள் வறுமையிலையும் க கடன்லையும் கஷ்டத்துல இருக்கீங்க இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரக்கூடியது தான். ஆனால் அஷ்டலட்சுமிகளை வணங்கு, அஷ்ட பைரவர்களை வணங்குங்கள். அஷ்டபை நீங்க இயக்கணும், எட்டாம் நம்பரை இயக்கணும். அஷ்டலட்சுமி அஷ்டலட்சுமி பணம் வந்து சார் வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணணும். அஷ்ட சக்திகள் என்று சொல்லக்கூடிய அஷ்ட சக்திகள் இருக்கு இல்லையா, அஷ்ட சக்திகள் வந்து என்ன சொன்னா பிரக்மானி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டீஸ்வரி, மகா திரிபுர சுந்தரி. இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப இந்த திசை காட்டி சக்கரம் இருக்கு இல்லையா, திசை காட்டி சக்கரம், அந்த திசை காட்டி சக்கரத்துல மொத்தம் எட்டு கோடுகள் வரும், எட்டு திசையை காட்டும். கிழக்கு திசையிலிருந்து என்ன சொல்றான்னா, முதல்ல பிரக் பிரக்வாணி, பிரக்மானி, கௌமாரி, வராகி, சித்தா, வைஷ்ணவி, மகேந்திரி, சாமுண்டீஸ்வரி, மகா திரிபுர சுந்தரி அப்படின்னு நீங்க எழுதி உங்களுடைய பார்வை படும்படி வைங்க. உங்களுடைய எட்டாம் நம்பர் வேலை செய்ய ஆரம்பிச்சு. சரி, சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பகலில் பிறந்திருந்தீர்கள் என்று சொன்னார். பகல்ல பிறந்திருக்கேன் நான் எட்டாம் தேதி, ஆனா பகல்ல பிறந்திருக்கேன். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இரவுல பிறந்திருப்பேன். அது எந்த எட்டுங்கிற நம்பர் வந்து என்ன சொன்னா, பகலுடைய உங்களுடைய ஆதிபத்தியத்தில் பகலில் பிறப்பா, இரவில் பிறப்பா. அப்ப பகலில் பிறந்தவர்கள் அஷ்ட சக்திகளையும் அஷ்டலட்சுமியையும் வணங்கும். எப்பயுமே எதிர்பாலினத்தை தான் நம்ம ஈர்ப்போம். நமக்கு காதல் பிளஸ் வந்து ஈர்ப்பு சக்தி யாரிடம் வரும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் பிறந்தது பகலாக இருந்தால், பகலாக இருந்தால் இரவுக்குண்டான ஆதிபத்தியத்தை பெண்ணை பிடித்து கொள்ள வேண்டும்.
அப்ப பெண் என்ன யாரு? அஷ்டசக்திகள் பெண், அஷ்டலட்சுமி பெண். சரி, இரவுல பிறந்திருக்கேன் அப்படின்னா வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அஷ்டத்துக்கு பாலகர்களை பிடிக்கணும். அப்ப அஷ்டத்துக்கு பாலகர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது யாரு? அஷ்டத்துக்கு பாலகர் எட்டு பேர். அந்த எட்டு பேர்ல வந்து என்ன சொல்றான்னா வந்து எப்பயுமே அஷ்டத்துக்கு பாலகர்களை குபேரன்ல இருந்து ஆரம்பிக்கணும். குபேரன்ல இருந்து அந்த கார்னர் வந்து வா வடகிழக்கு கார்னர்ல இருந்து ஆரம்பிக்கணும். சொல்லுவது என்ன சொல்றான்னா வந்து ஈசநாதன், இந்திரன், அக்னி, யமன், நிருதி, வர்ணன், வாயு, வர்ணன், வாயு. ஆஹ் அதற்கடுத்து என்ன சொல்றான்னா வந்து அந்த எட்டாவதாக வாய் வாயு வந்துட்டாலே வந்து என்ன செய்ய எட்டு முடிஞ்சு போச்சு. அப்ப இந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் எப்பயுமே அந்த அஷ்டத்துக்கு பாலகர்களை வந்து நீங்கள் கரெக்டா வந்து எட்டு கோடு கிளிங்க. ஈசநாதன்ல இருந்து தான் முதல்ல எழுதணும். ஈசநாதன், இந்திரன், அக்னி, யமன், ஆஹ் யமனுக்கு அடுத்து என்ன சொல்றான்? நிருதி, வர்ணன், வாயு. ஓகேவா? வாய்க்கு போட்டால் அந்த கரெக்டாக வந்துடும். இதை பகல் இர ப இரவில் பிறந்த நபர்கள் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தில் வந்து எட்டு வந்துருச்சுன்னா நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்கள் நெட்டில் கொடுத்தே வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த எம்பளத்தை மட்டும் நீங்கள் கொடுத்துருங்க. எம்பளத்தை மட்டும் போட்டு நீட் பண்ணி அழகாக எழுதி கொடுத்துருங்க. எழுதி கொடுத்து உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்து பாருங்கள். எட்டாம் நம்பர் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த கட்டமாக வருகிறதோ, சனி உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்தில் இருக்கிறாரோ, எட்டாம் நம்பருக்கு உண்டான கட்டம் பத்தும் பதினொன்னும், காலபுருஷனுடைய பத்தும் பதினொன்னும், சனி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த இடத்தை நீங்கள் வலிமையாக்கி விடுவீர்கள். அப்ப எட்டு ரெண்டாவது எட்டாம் தேதி எட்டு உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இப்ப எனக்கெல்லாம் இருக்கு கூட்டுத்தொகை வந்து இருபத்தி ஆறு எட்டு. அப்ப எட்டு எட்டு இந்த எட்டு இந்த இது வண்டி லைசன்ஸ் எடுக்கும் போகும்போது எட்டு போடுவோம் இல்லையா, அதை நீங்க டெய்லி போட்டு நடங்க. அதை ஆக்டிவேஷன் ஆயிரும். நீங்க ஆக்டிவேஷன் ஆயினா மைனஸ் வரும். நீங்க டெஃபினட்டா சனி வந்து என்ன சொல்றான்னா எப்பயுமே சனியோடைய உண்மையான சொரூபம் என்ன தெரியுமா? அவருக்கு தண்டனை கொடுத்துத்தான் பழக்கம். தண்டனை கொடுத்து என்ன செய்வார்னா பிளஸ் என்ன செஞ்சிருவாரு, சக்சஸ் பண்ணி விட்டுருவார். போ போ இவ்வளவுதான் விடு, இதை பெருசா எடுத்துக்கிடாத அப்படின்னு சொல்லி விட்டுருவார். கொல்ல மாட்டார். உங்களுக்கு அறிவை புகட்டுவார், ஆனந்தத்தை கொடுப்பார். ஆமா, இதுதான் பெரியவங்க என்ன செய்வாங்க, அன்னைக்கு நம்மளை வந்து வாத்தியாரை அடிச்சாரு, அடிச்சுட்டு கடைசியில எப்படி இருந்தாலும் நீங்க பைய தூக்கிட்டு போகும்போது என்ன செய்வாரு, வருத்தப்படாதடா, சரியா பேசாம இரு, சரியா உனக்கு நல்லா நல்லா எழுதிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா தண்டனை கொடுப்பார், ஆனால் கிஃப்ட்டும் கொடுப்பார் சனி. அப்ப இந்த எட்டு வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்ப இந்த எட்டு இருக்கின்ற நபர்கள் எப்பயுமே எள்ளுருண்டை சாப்பிட்டு கொண்டே இருக்கணும்.
அதை ஒதுக்கக்கூடாது. அதை ஒதுக்கி ஒதுக்குனோம்னா வந்து என்ன சொன்னா உங்களுக்கு கஷ்டம்தான். நமக்கு என்ன அது அதன் மூலமாக ஒரு ஆகுதி வருகிறது, அந்த ஆகுதி வருகிறது. அந்த ஆகுதி வருகிறது என்று சொன்னால் சனி யோகமாக கூடிய நட்சத்திரங்களே இருக்கிறது. சனி வந்து யோகமாக ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு யோகத்தை கொடுக்கும். அந்த நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்னான், சனி வீக்காக இருக்கின்றவர்கள், சனி வந்து ஒரு மனிதனுக்கு வீக்காக இருக்கிறது என்று சொன்னால் சனியால் வந்து என்ன சொன்ன தொழில் ஓட மாட்டேங்கியா அப்படின்னா சனி வந்து ஒரு ஒரு நட்ச நட்சத்திரத்திற்கு சனி வந்து ஒரு நட்சத்திரத்திற்கு ஒரு மூணு நட்சத்திரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த நட்சத்திரங்கள் என்ன தெரியுமா? அசுபதி, மகம், மூலம். இந்த நட்சத்திரங்களுக்கு சனி அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். சனி அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப இந்த அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப என்ன சொல்றான்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கு அதற்கு சனி துரதிர்ஷ்டத்தை கொடுப்பார். நீங்க செவ்வாயுடைய நட்சத்திரத்திலிருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தை எடுங்க, கரெக்டா வந்து என்ன சொல்றான்னு எம்பெருமான் சனீஸ்வர பகவான் தான் வருவார். நீங்க எந்த பக்கத்துல இருந்தாலும் எடுத்து பாருங்க, அவிட்டத்துல இருந்து எண்ணி பாருங்க, அனுசம் வந்துருவாரு. மிருகசீரிடத்துல இருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொன்னா உத்திரட்டாதி வந்துருவாரு. சித்திரையில இருந்து எண்ணி பார்த்தா பூ பூசம் வந்துருவாரு. இவர்களுக்கு எப்பயுமே காலம் பூரா செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தொழிலுக்கு போராடுவார், உண்மையா போராடுவாங்க. அப்பதான் சொல்லியிருக்கான், தெய்வ பலம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய பிறப்பு நட்சத்திரமாக இருந்தாலும் சரிதான், ஒரு நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் உட்கார்ந்து விட்டால் அந்த கிரகத்திற்குண்டான காரகத்துவத்தை வந்து என்ன சொன்னா யாரு கெடுப்பானா சனிதான் கெடுப்பான். செவ்வாயுடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்துருச்சு, அது எந்த கிரகமாக வேணாலும் இருக்கட்டும், அந்த கிரகத்துடைய பலனை வந்து நீங்கள் சீக்கிரமாக எதிர்பார்க்க முடியாது. பலனை நீங்கள் வந்து சீக்கிரமாக எதிர்பார்க்க முடியாது. அப்ப பலனை சீக்கிரமாக எதிர்பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்க என்ன செஞ்சு என்ன செய்யணும்னா, நீங்கள் அசுபதி நட்சத்திரம் வரும்போதும் மக நட்சத்திரம் வரும்போதும் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் வந்தால் செவ்வாய்க்கு ஆறாவது நட்சத்திரமா யார் வருவா? கேதுவுடைய நட்சத்திரமா வரும். எல்லா செவ்வாயுடைய நட்சத்திரங்களுக்கும் ஆறாவது நட்சத்திரம் யாரு? கேதுவுடைய நட்சத்திரமா. ஆஹ் அவிட்டத்திற்கு வந்து எது வருவாரு? அசுபதி வருவார். மிருகசீரத்திற்கு வந்து மகம் வருவாரு. சித்திரைக்கு எது வருவாருன்னா வந்து என்ன சொன்னா மூலம் வந்துருவாரு. அப்ப இந்த மூன்று கிரகத்தில் மூன்று நட்சத்திரங்களில் செவ்வாயுடைய நட்சத்திரங்கள் மூன்றில் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது தடை தாமதங்களை கொடுத்து உங்களை நாக்கு தள்ள வச்சிரும். இது சத்தியமான உண்மை.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, எப்பயுமே அசுபதி மகம் மூலம் வரும்போது, அசுபதி மகம் மூலம் அப்படின்னு வரும்போது அதற்கு ஆக்சுவலா எட்டாவது நட்சத்திரம் ஆகும். எட்டாவது நட்சத்திரம் என்பது அதிர்ஷ்டம், யோகம். அந்த அந்த அசுபதி மகம் மூல நட்சத்திரங்கள் வருகின்ற என்று சனி வந்து என்ன சொல்றான்னா எப்படி இருப்பாரா, அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைமையில இருப்பார். கிள்ளி கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். அப்ப அந்த அள்ளி கொடுப்பவர்கிட்ட போய் வந்து எப்பயுமே ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா, அவனுடைய அவனுக்கு அந்த அசுபதி நட்சத்திரத்திற்கு வந்து எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா சனி வந்து அள்ளி கொடுக்கக்கூடியவர் தான். அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நமக்கு வந்து என்ன சொன்ன, நம்மளுடைய செவ்வாயோட நமக்கு செவ்வாய் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அதுக்கு ஆறாவது நட்சத்திரமாக வந்து யார் வந்துருவாரு, கேதுவோடைய நட்சத்திரம் வரும். அப்ப கேதுவோடைய நட்சத்திரத்துல போய் நீங்க வேண்டியதை கேளுங்க, சனி வந்து ஒண்ணுமே சொல்ல முடியாது, என்னப்பா கொடுத்துட்றேன்ப்பா அப்படின்ட்டு. இப்படி ஜோதிடத்தில் வந்து நிறைய நுணுக்கங்கள் இருக்கிறது. அது என்ன வந்து இப்ப நான் ஒரு பாயிண்ட் மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் இருபத்தி ஏழு எதிரி இருக்கான். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு எதிரி, அவன் கொல்லுவதற்கும் தயங்க மாட்டான். நல்லா யோசனை பண்ணிப்பார். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு இருபத்தேழு எதிரி இருக்கான், கரெக்டான எதிரிகள். அவன் உங்களை கொல்வதற்கு கூட தயங்க மாட்டான். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு வலிமையை கொடுத்துருவான். கொல்வதற்கு தயங்க மாட்டான். இவன் எங்கெல்லாம் வந்து என்ன சொன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தான், கரெக்டா இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் சனி. அவன் ஆயில் வந்து என்ன சொன்னா தகப்பனை கொன்னு போட்டான். அந்த கர்மாவை நம்ம கண்ணாட பார்த்தோம் இல்லையா இளம் வயதுல. எந்த ஒரு செவ்வாயோடைய நட்சத்திரத்துல போய் எடுத்து பாருங்க, அப்ப இருந்தானா அவனுக்கு தொழில் நல்லா ஓடாது. அப்ப இருந்தானா நீ சந்தோஷமா இருக்கிறது உங்க அப்பன் பார்க்க முடியாதுன்றான். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்துல போய் பிறந்தவர்களுக்கு அப்பா வந்து நம்மளுடைய வளர்ச்சியை பார்க்க முடியவில்லை என்று பார்க்க முடியவில்லை என்று சனி அள்ளி கொடுத்துருவான். இதெல்லாம் உண்மை. ஜோதிடம் வந்து ரொம்ப நுணுக்கமானது. எல்லாரும் எட்டாம் நம்பரை பத்தி பார்த்து பயப்படாதீங்க. உங்களுடைய ஜாதகத்தில் எட்டு எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் வந்து வேலை செய்ய வேண்டுமா? சனி வந்து உங்களுக்கு வேலை செய்யல, தொழில் ஓடலையா, ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அசுவதி மகம் மூலத்தில் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிருங்க, ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு நீல நிற பூ மட்டும் அவருடைய பாதத்துல வச்சுட்டு ரெண்டு நல்லெண்ணெய்யை மட்டும் ஏத்தி விட்டுட்டு ஐயா பார்த்துடுங்க அப்படின்ட்டு வருங்க, தொழில் ஓடுதா இல்லையான்னு பாருங்க. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாக இயற்கை வந்து நமக்கு சொல்ல சொல்லி கொடுக்கும்.
அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் இப்ப நடத்துறதே என்ன சொன்னா கிளாஸ் நடத்துற மாதிரி தான் நடத்துறேன். ஏன்ட்ட வந்து எதோ படிக்க படிச்சு என்ன பண்ண போறீங்க? வேண்டவே வேண்டாம். இப்போ ஒருத்தர் சொல்லியிருக்காரு, நீங்க சொல்லியிருக்காருல, நீங்க நான் இப்போ பேசுறதே கிளாஸ் கணக்காக தான் இருக்கு சார், இருக்கு. ஏன் எதுக்கு வந்து என்ன சொன்னா உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா சந்தோஷம். உங்களுக்கு கேதர் பண்ண முடியுதா? கேதர் பண்ணி வந்து நன்றாக வாழுங்கள். யாரும் வேண்டான்னே சொல்லலை. யாரும் பிரபஞ்சம் வந்து என்ன சொன்னாலும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லலை. பிரபஞ்சத்தில் இருந்துதான் நாம வாங்கி கொடுக்குறோம். பிரபஞ்சம் எல்லாருக்கும் சொந்தமானது. எனக்கு பிரபஞ்சத்திற்கு எனக்கு ஈஸியா தொடர்பு கிடைச்சிடும், உங்களுக்கு ஈஸியா தொடர்பு கிடைக்காது. அந்த வழியாவும் வந்து ஒரு காலத்தில் சொல்வதற்குண்டான ஒரு காலம் வரும். அப்ப கண்டிப்பா சொல்லுவேன். ஆனா நீங்க எல்லாரும் ஒரு வீடியோவில் தலைப்பை மட்டுமே என் வீடியோவில் பார்த்துட்டு இருக்காதீங்க. தலைப்புல ஏதாவது வசீகரமான இது சொல்லியிருக்காரா அப்படின்ட்டு நான் தலைப்பை பற்றியும் பேசுவேன், தலைப்பில் இல்லாத சப்ஜெக்டையும் பேசிட்டே இருப்பேன். இப்ப எட்டாம் நம்பரை பத்தி பேசி கடைசியில் என்ன சொன்னான்னா அசுவதி மக மூலத்தை பத்தி பேசி பேசிட்டு இருக்கேன். அதனால என்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கேன். அப்ப ஒரு வீடியோ என்பது ஒரு சார்ந்து இருக்கக்கூடியது. கமர்ஷியல் விஷயமா நான் பேசவே மாட்டேன். ஏன்னா கமர்ஷியல் என்பது எதற்கு? கமர்ஷியல் தேவையில்லை. உனக்கு எது எந்த விதி இருந்ததுன்னா என்ன தேடி வருவேன், நான் சொல்றதை கேட்பேன். அந்த விதி இல்லையா, நீ என்னை திட்டிட்டு இருந்தாலும் நான் வருத்தப்படவே மாட்டேன். எனக்கு அதை பத்தி கவலையும் கிடையாது. நீ திட்ட திட்ட நான் வளருவேன். இதுதான் உண்மை. ஒருத்தனை திட்டுங்க அவன் வளருவான். சொடல சொடல சொடலன்னு சொல்லி சொடலையே முதலமைச்சரே ஆக்குனது நீங்க தானப்பா. இப்ப அவர் முதலமைச்சர் ஆன பிறகு சொடலைன்னு சொல்றதை விட்டுட்டீங்க. அவரை குறை சொல்லிடு மோடி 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 கெட்டவர் கெட்டவர்னு சொல்லிட்டு மூணாவது தடவை பிரதமர் ஆக்குனது நீங்க தானப்பா. ஒருத்தரை போற்ற போற்ற அவர் கீழே விழுந்து விடுவார், ஒருத்தரை தூற்ற தூற்ற அவர் மேலே வருவார். இது சரித்திரம். அதனாலதான் நான் யாரையும் வந்து சொன்னேன்னா எவனும் வாழ்த்தவும் வேண்டாம், என்னை வையவும் வேண்டாம். ஏன்னா வஞ்சா நான் வளர்ந்துருவேன். நீ வாழ்த்துனேன்னா வந்து என்ன சொன்னேன்னா கண்டிப்பா அதை பார்த்து சந்தோஷமே பட மாட்டேன். நான் அது எனக்கு வேண்டாம். என்ன செய்வேன் என்று சொன்னால் எனக்கு வருகின்ற அனைத்து புகழும் இறைவனுடைய பாதத்துல சமர்ப்பிச்சிருவேன். எனக்கு வருகின்ற இடர்பாடுகள் கொடுத்தவர்களுடைய அந்த வசைபாடுதலும் இறைவன் பாதத்துக்கு சமர்ப்பணம் தான். எனக்கு வேண்டாண்டா அப்படின்னு, எனக்கு வேண்டாம், எனக்கு எதுக்கு அது தேவையா? இனிப்பை கொடுத்தாலும் நரகளை கொடுத்தாலும் இறைவன் பாதத்திற்கு சமர்ப்பித்து விட்டு தான் காலையில காலையில வருவேன். ஆபீஸ்ல இருந்து கிளம்பி போகும்போது இறைவன் பாதத்திற்கு வந்து இன்று நடந்த அத்தனை வித நன்மைகளுக்கும் காரணம் நீங்களே, நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள். பொழப்புக்கு மட்டும் இந்த பணத்தை மட்டும் பாக்கெட்ல கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். இதை எல்லாரும் என்ன சொல்ல, நீங்க இழக்க துணியணும். புகழை விரும்பாதீர்கள். வசைபாடுவதை நீங்கள் என்ன சொல்றேன்னா நல்லா வையின்னு சொல்லுங்க. அவன் வையட்டும், நீங்க வளர்ச்சி பெற்றுருவீங்க. அந்த வளர்ச்சி பெற்றதுக்கு காரணம் வந்து அவன் காரணமா இருப்பான்.
இதுதான் உண்மையான ஜோதிடம். இதை என்ன சொல்றான்னா, அவன் வஞ்சிட்டு ரொம்ப சந்தோஷமா இருப்பான். தையல் வஞ்சிட்டு அந்த ஆள் வந்து என்ன சொல்றான்னா ஒண்ணுமே பேசல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். அது உனக்கு வந்து என்ன சொன்னா, உன்கிட்ட இருக்கிற வந்து என்ன சொன்னான்னா நன்மையை பூரா வந்து இங்கிட்டு கொண்டாந்து இழுத்து விட்டுருவோம். அதனால யாரையும் வசப்பாடாதீங்க, நீ உங்களுடைய எனர்ஜி போயிடும். புகழ்ந்தால் இங்க இருக்கிற எனர்ஜி அங்க வரும். நான் என்ன செய்வேன் தெரியுமா, அந்த புகழ்ச்சி இறைவனுக்கு தான், நமக்கு கிடையாது. அப்படின்னு இருக்கிறதுனாலதான் காலத்தை கடந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வருது. அதனால் எட்டாம் நம்பர் பெரிய பொக்கிஷம். அதிர்ஷ்ட பொக்க நம்பர்களில் எட்டாம் நம்பர் ரொம்ப சிறப்பானது. அதற்குண்டான அஷ்டத்துக்கு பாலகர்களையும் அஷ்ட சக்திகளையும் அஷ்டலட்சுமிகளையும் நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால், தினமும் எட்டு போட்டு நடந்து எட்டு அந்த குறுக்க வந்து ரெண்டு கட்டையை வச்சேன்னு வைங்க, மூணு கட்டையை வைங்க, மூணு கட்டை ஒவ்வொரு டிஸ்டன்ஸ்ல வச்சு என்ன சொன்னா அப்படியே சுத்திச்சு இப்படி சுத்தி இப்படி சுத்தி போங்க. எட்டாம் நம்பர் நல்லா வேலை செய்யும். அதை ஆக்டிவேஷன் பண்ண, அவ்வளவுதான். எட்டாம் நம்பர் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்பு கொள்கிறதா, ஊனமானவர்களுக்கு உணவு கொடுங்க, கண்ணு தெரியாதவங்களுக்கு உதவு உணவு கொடுங்க, செருப்பு எடுத்து கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். இது சாஸ்திரம் சொல்லுகிறது, நான் சொல்லலை. இதை நம்ம எனக்கெல்லாம் எட்டாம் நம்பர் இருக்கிற காரணத்தினால சொல்றேன். எட்டாம் நம்பர் வந்து டேட்டா ஆஃப் பர்த்தோடைய கூட்டுத்தொகையில் இருக்கிறது. அதனால அதோடைய மய மைனஸே அனுபவிச்சு அது அசைக்க முடியாத சிகரத்தை கொடுக்கும் என்று சாஸ்திரம் பரிச்சித்து பாருங்கள். நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.